ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஒரு விஐபி ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. நியர்பையில் ஒரு சிறப்பு மிக்க கோயிலும் அமைந்துள்ளதுங்க. பால தண்டாயுதபாணி திருக்கோயிலுங்க. நல்ல ரோடு ஃபெசிலிட்டி உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க. ட்ரைனேஜ் வசதியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நாற்பதுக்கு எழுபத்தி அஞ்சுங்கிற சைஸில் இடம் அமைந்துள்ளதுங்க. மொத்தம் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த லேஅவுட்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா நகர். வடக்கு பார்த்த சைட்டு தாங்க இது. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைங்க. இங்கே ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.